19க்கான current affairs. முதல் கேள்வி, தமிழ்நாட்டில் குழந்தைகள் இறப்பு விகிதமானது எவ்வளவு சதவீதம் குறைந்துள்ளது? ஆன்சர் 8.2. ஸோ பார்த்தீங்கன்னா 2020 குழந்தைகளோட இறப்பு விகிதம் 1000 குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13 அப்படின்ற விகிதமாக இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வாண்டில் கணக்கெடுப்பின்படி 8.2% குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரண்டாவது கேள்வி, 206 அடி உயர அம்பேத்கர் சிலையானது எங்கு திறக்கப்பட உள்ளது? ஸோ 206 அடி உயர அம்பேத்கர் சிலை வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில் இருக்கிற விஜயவாடாவில் தான் வந்துட்டு திறக்கப்படுது. இது வந்து ஒரு சமூக நீதிக்கான சிலையாக நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அம்பேத்கரோட சிலை வந்துட்டு பார்த்திங்கன்னா 206 அடி உயரம். இது எங்கே திறக்கப்பட்டதுன்னா ஆந்திர மாநிலம் விஜயவாடா. மூன்றாவது கேள்வி, மகாதாரி வந்தனா திட்டம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் சத்தீஸ்கர், ஓகேங்களா? ஸோ இது என்ன திட்டம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்காக 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மகாதாரி வந்தனா திட்டம். எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டதுன்னா சத்தீஸ்கர். ஸோ இது பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கிரகலட்சுமி திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 2023 வந்து கர்நாடகா மாநிலத்தில் தொடங்கியிருக்காங்க. இதுவும் வந்துட்டு மகளிருக்கு பணம் கொடுக்குற திட்டம் தான். ஸோ 2000 ரூபாய் வந்துட்டு மாதந்தோறும் வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி திட்டம். இது வந்து தெலுங்கானா மாநிலத்தில் தொடங்கப்பட்ட திட்டம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கு 2500 ரூபாய் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நம்ம மு.க. ஸ்டாலின் வந்துட்டு ஆரம்பிச்சு வச்சிருந்தார்ல மகளிர் உரிமை தொகை திட்டம், அது வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்துட்டு மகளிருக்கு மாதந்தோறும் கொடுக்குற திட்டம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரியான ஒரு திட்டம் தான் இந்த மகாதாரி வந்தனா திட்டம். இது எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில். நெக்ஸ்ட் ஒன், நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் எஃகு கசடு தேசிய நெடுஞ்சாலை எங்கு திறக்கப்பட்டது? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா NH 66, அதாவது மும்பை டு கோவா போகிற அந்த தேசிய நெடுஞ்சாலையில் தான் பார்த்தீங்கன்னா எக்கோடைய கசடு இருக்குல்ல, அதை வச்சு வந்துட்டு அங்கே வந்து சாலை அமைச்சிருப்பாங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எஃகு கசடு தேசிய நெடுஞ்சாலை எங்கு திறக்கப்பட்டதுன்னா Mumbai to Goa highway NH 66. Next one, ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் கொம்பு ராஷ்டிரிய புரஸ்கார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் கொஸ்டின், ஓகேங்களா? சமீபத்தில் குவெம்பு ராஷ்டிரிய புரஸ்கார் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுங்கன்னா சிர்ஷேந்து முகோபாத்யாய் அப்படிங்கிற வங்காள மொழி எழுத்தாளருக்கு வந்து வழங்கப்பட்டுச்சு. ஸோ இதற்கான ப்ரைஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரொக்க பரிசும் வெள்ளி பதக்கமும் சான்றிதழும் வந்து இதுக்கு வழங்கப்படும், ஓகேங்களா? ஸோ எழுத்தாளருக்கு, வங்காள மொழி எழுத்தாளர் தான் வந்து இந்த கொம்பு ராஷ்டிரிய புரஸ்கார் விருதை வாங்கியிருக்காரு இப்போ சமீபத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஒரு மொழிக்கும் எந்த ஒரு மொழியிலையும் வந்து பங்களித்த எழுத்தாளருக்கு பார்த்தீங்கன்னா இது வழங்கப்படுது அப்படிங்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ எல்லா மொழியிலே பங்கு பெற்ற எழுத்தாளருக்கு இது வழங்கப்படுது. ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வங்காள மொழி எழுத்தாளர் சிர்சேந்து முகோபாத்யாய் அப்படிங்கிறவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த கொம்பு ராஷ்டிரிய புரஸ்கார் விருதை வந்துட்டு பெற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன், தேசிய பேரிடர் மீட்பு படை தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி 19 தான் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பேரிடர் மீட்பு படை தினம் அனுசரிக்கப்படுகிறது.
ஆறாவது கேள்வி, சர்வதேச T20 cricket போட்டியில் 5வது சதத்தினை அடித்த முதல் வீரர் என்ற பெருமையை பெற்றுள்ளவர் யார்? ஆன்சர் ரோஹித் சர்மா. ஓகே, ஐந்தாவது முறையாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா செஞ்சுரி அடித்த முதல் வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா தான். ஓகேங்களா, சர்வதேச T20 cricket போட்டியில். நெக்ஸ்ட் ஒன், செவன்த் ஒன், ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி எங்கே நடைபெற உள்ளது? ஓகேங்களா, ஸோ தமிழ்நாட்டில் தான் வந்துட்டு ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி நடைபெற இருக்குது. மொத்தம் 26 விளையாட்டுகள் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. எட்டாவது கேள்வி, செயற்கை பாறைகளுக்கான திட்டம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் கேரளா. ஓகேங்களா, இந்த செயற்கை பாறைகள் எதற்காக தொடங்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை பாறையை போலவே செயற்கை பாறைகளும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா, எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா கடலோரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன்களை வந்துட்டு திரட்டவும், அந்த மீன்கள் வந்துட்டு அந்த வாழ்றதுக்கான ஒரு வசதி வாய்ப்பை கொடுக்கறதுக்கும், கடலோரங்களை வந்துட்டு அலை சேதத்தை வந்து குறைக்கிறதுக்காகவும் பார்த்தீங்கன்னா கடல் சுற்றுச்சூழல் அமைப்பை மீளுருவாக்கம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயற்கை பாறைகளை வந்துட்டு கேரளா வந்து அமைச்சிருக்கு. ஓகேங்களா, மெயினாக வந்துட்டு அந்த கடலோரத்தில் மீன்பிடி இதை வந்து ஊக்குவிக்கணும், அங்கே மீன்கள் வாழ்றதுக்கு வழிவகை செய்யணுங்கிறதுக்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா, ஸோ எங்கே உருவாக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில். நெக்ஸ்ட் ஒன், ஒன்பதாவது கேள்வி, கலைஞர் நூற்றாண்டு சர்வதேச மருத்துவ மாநாடு எங்கே நடைபெற்றது? ஸோ சென்னையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு சர்வதேச மருத்துவ மாநாடு நடைபெற்றிருக்கு. ஸோ இது யாரோட இணைந்து நடைபெற்றதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசும் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகமும் இணைந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவத்தின் எதிர்காலம் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் தலைப்பில் கலைஞர் நூற்றாண்டு சர்வதேச மருத்துவ மாநாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 19 to 21 வரை பார்த்தீங்கன்னா எங்கே நடத்துனாங்கன்னா சென்னை நந்தம்பாக்கத்தில் இருக்கிற சென்னை வர்த்தக மையத்தில் வந்துட்டு நடத்துகிறது. ஓகேங்களா, கலைஞர் நூற்றாண்டு விழா எங்கே நடைபெற்றதுன்னா சென்னை நந்தம்பாக்கம். ஓகேங்களா, யாரோட இணைந்துன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்துடன் இணைந்து. என்ன தலைப்புலன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்தின் எதிர்காலம் அப்படிங்கிற தலைப்பில். நெக்ஸ்ட் ஒன், இந்தியாவின் முதல் கிராஃபின் மையம் எங்கு திறக்கப்பட்டது? கிராஃபின்னா பார்த்தீங்கன்னா இந்த கார்பன் பேஸ்டு வரும் இல்லைங்களா, கார்பனோட சம்மந்தப்பட்ட ஒரு பொருள் தான் இந்த கிராஃபின் சொல்லுவாங்க. ஓகேவா, பென்சில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹூக்லாம் கிராஃபினில் தான் செஞ்சுருப்பாங்க. ஸோ அதை தான் சொல்கிறாங்க இங்கே. முதல் கிராஃபின் மையம் எங்கே திறக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா. ஓகேங்களா, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் கிராஃபின் மையத்தை திறந்திருக்காங்க. ஸோ எந்த நோக்கத்துக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிராஃபின் தயாரிப்புகளை வந்துட்டு உருவாக்குறதுக்கும் அந்த முதலீட்டாளர்களை ஈர்க்க வந்து இந்த உதவும். இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆராய்ச்சிக்கும் மாநிலத்துறை தொழில்துறைக்கும் பெரும் ஊக்கத்தை அளிக்கும் அப்படிங்கிற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவோட முதல் கிராஃபின் மையம் வந்துட்டு திறக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா, நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கேரளா பேஸ்டு வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரெண்டு current affairs வந்துட்டு வந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர்வதேச கப்பல் பழுதுபார்க்கும் மையம் எங்கே சமீபத்தில் திறக்கப்பட்டதுன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா கேரளா தான். செயற்கை பாறைகளுக்கான திட்டம். ஓகேங்களா, இயற்கை பாறைகளை போன்றே செயற்கை பாறைகள் வந்துட்டு கடலோரத்தில் வந்துட்டு உருவாக்கப்படுறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செயற்கை பாறைகளுக்கான திட்டம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் கேரளாவில் தான் திறக்கப்பட்டது இருக்கு. ஸோ இதுவும் வந்து ரெண்டு இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா கேரளா பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. இந்தியாவுடைய முதல் கிராஃபின் மையம் பார்த்திங்கன்னா கேரளா. ஓகேங்களா, நெக்ஸ்ட் ஒன், 11வது கேள்வி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கு சம்மந்தமான ஒரு கேள்வி. ஃபெர்டிலைசிங் the future அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மன்சுக் மாண்டவியா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசிங் the future அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்காரு. ஸோ சமீபத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்துட்டு யார் யார் என்னென்ன புக் எழுதியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒய் பாரத் மேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒய் பாரத் மேட்டர்ஸ் அப்படிங்கிற புக் எழுதியிருக்காரு. எக்ஸாம் வாரியருங்கிற புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி, பிரதமர் நரேந்திர மோடி எழுதியிருக்காரு. Pranab my father a daughter remembers இந்த புக் எழுதணும்னா பிரணாப் முகர்ஜியுடைய பொண்ணு ஷர்மிதா முகர்ஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கோடைய ஆத்தர். ஓகேங்களா? So fertilising the future Mansukh Mandaviya, why Bharat matters வந்து Jaishankar, exam warrior Narendra Modi, Pranab my father a daughter remembers வந்துட்டு ஷர்மிதா முகர்ஜி. ஸோ இந்த வீடியோவுடைய ரிவிஷன் பார்த்துடலாம். ஸோ தமிழ்நாட்டில் குழந்தைகள் இறப்பு வீதமானது எவ்வளவு சதவீதம் குறைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 8.2. ஸோ இரண்டாவது கேள்வி, 206 அடி உயரமுள்ள அம்பேத்கர் சிலையானது எங்கு திறக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா விஜயவாடா. மூன்றாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மகாதாரியா வந்தனா திட்டம் எங்கு தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் மகளிருக்கு. நான்காவது கேள்வி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய முதல் எஃகு கசடு தேசிய நெடுஞ்சாலை எங்கு திறக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா NH 66 Mumbai to Goa highway. ஐந்தாவது கேள்வி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் குவெம்பு ராஷ்டிரிய புரஸ்கார் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சுஷேந்து முகோபாத்யா அப்படிங்கிற வங்காள மொழி எழுத்தாளருக்கு தான் வழங்கப்பட்டது. தேசிய பேரிடர் மீட்பு படை தினம். ஆறாவது கேள்வி, தேசிய பேரிடர் மீட்பு படை தினம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 19 தான் வந்துட்டு அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சர்வதேச T20 cricket போட்டியில் ஐந்தாவது சதத்தினை எடுத்த முதல் வீரர் என்ற பெருமையை பெற்றுள்ளவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா. ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி எங்கு நடைபெற உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடைபெற உள்ளது. செயற்கை பாறைகளுக்கான திட்டம் எங்கு தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா. கலைஞர் நூற்றாண்டு சர்வதேச மருத்துவ மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா அது சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெற்றது. நெக்ஸ்ட் ஒன், கேரளாவுடைய முதல் கிராஃபின் மையம் எங்கு திறக்கப்பட்டது? சாரி, இந்தியாவுடைய முதல் கிராஃபின் மையம் எங்கு திறக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அது கேரளாவில் தான் திறக்கப்பட்டிருக்கு. சர்வதேச கப்பல் பழுது பார்க்கும் மையம் கேரளா. செயற்கை பாறைகளுக்கான திட்டம் தொடங்கப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா கேரளா தான். நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசிங் the future அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியவன் பார்த்தீங்கன்னா மன்சுக் மாண்டவியா.